Vanathaipola serial முடிய போறதா சொல்லி ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருந்த நிலையில அந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் இத பத்தி சில முக்கியமான விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் வானத்தை போல. இந்த சீரியல் முழுக்க முழுக்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை மையமா வச்சு போறனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை விரும்பி பார்த்துட்டு வராங்க. ஆனா அதே சமயத்துல கடந்த சில மாசமா சீரியலோட கதையை கொஞ்சம் விறுவிறுப்பா எடுத்துட்டு போகாததுனால இந்த சீரியல் மேல ரசிகர்கள் காட்டுற ஆர்வம் படிப்படியா குறைய தொடங்கிருச்சு. இதை தொடர்ந்து ரீசெண்டா சோசியல் மீடியால இந்த சீரியல் சீக்கிரமே முடிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு பல ரசிகர்கள் இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர்ற பல பிரபலங்கள் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல சின்ராசு அப்படின்ற கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர்ற நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வானத்தை போல சீரியல் என்னோட லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு சீரியல். இந்த சீரியல்னால பல கோடி ரசிகர்கள் என்ன அவங்க வீட்டு பிள்ளையா பாத்துட்டு வராங்க. என் மேல அளவு கடந்த பாசத்தை பாக்குற இடத்துல எல்லாம் காட்டுறாங்க. இதுக்கெல்லாம் கைமாறா நான் என்ன பண்ண போறேனே தெரியல. அதே மாதிரி என்கிட்ட பல பேர் சீரியல் முடிய போகுதா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வரீங்க. இதுக்கு என்னால இப்போ பதில் சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இதுக்கப்புறமா சீரியல்ல வர ஒவ்வொரு எபிசோடும் விறுவிறுப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லாம போகும் அப்படின்னு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் ஸ்ரீ அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.